மறுஜன்மம் பற்றி உங்களுக்கு என்ன இருக்கா? மறுஜன்மத்தினால ஒருத்தண்ட வாழ்க்கையில என்னெல்லாம் மாற்றம் அடைகிறது? ஒரு காமெடி கலந்த ஒரு சிறுகதை தான். கடைசி ஒரு ட்விஸ்ட்டும் வச்சுருக்காங்க. அது என்னன்னு வீடியோவை கண்டினியூ பண்ணி பார்த்தா தான் தெரியும். அனைவருக்கும் இனிய வணக்கம். இன்றைய சிறுகதை கதை தலைப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா பேட்டி தந்த பரிசு. கதையாசிரியர் பார்த்தீங்கன்னா ஆதி வெங்கடேசன். இன்றைய சிறுகதையுமே ஆதிசன் என்ற ஒரு புத்தகத்திலிருந்து எடுக்கப்பட்ட ஒரு சின்ன சிறுகதை தான். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போக முன்னாடி புதிய பார்வையாளர்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். காலையில் சங்கரின் இல்லம் பரபரப்பாக காணப்பட்டது. அம்மா சீக்கிரம் டிபனை ரெடி பண்ணுமா, நான் குளிச்சுக்கிட்டு வெளியே போகணும் என்றபடியே வாயில் டூத் பிரஷ் பேஸ்டுடன் பல் விளக்கி கொண்டே சங்கர் குளியலறைக்கு சென்றான். இதோப்பா கொஞ்ச நேரத்துல டிபன் ரெடி பண்றேன்ப்பா என்று அறக்க பறக்க காரியத்தில் இறங்கினாள் சங்கரின் அம்மா. சங்கர் குளித்து முடித்துவிட்டு வெளியில் வந்தான். ஒரு நொடி வெளியில் செல்ல ஆடைகளை அணிந்து கொண்டு தயாராகிவிட்டு, அம்மா நான் ரெடி, டிபன் ரெடியா என்றான். இதோ பரடி என்றபடியே ஒரு தட்டில் இட்லியும் சட்டினியுடன் வந்தாள் அம்மா. அவசரத்தில் கோழி குப்பை கிளறுவதை போன்ற தட்டிலிருந்து இட்லிக்கும் சட்டினிக்கும் சங்கரின் கைக்கும் சிறிது நேரம் போராட்டம் நடந்தது. இந்த போராட்டத்தை நிறுத்துவதற்கென்று சமாதான புறா ஒரு டம்ளர் காப்பி வந்தது. அந்த காப்பியை குடித்து விட்டு சங்கர், அம்மா இன்னைக்கு ஒரு பேட்டி எடுக்க போறேன். 45 வயது பெண் 20 வயது வாலிபனும் கல்யாணம் பண்ணிக்கிட்டாளாம். அவங்கள பேட்டி எடுத்து நம்ம பத்திரிகையில போடணும். எடிட்டர் சொல்லிட்டாரு. அவங்க கிட்ட அப்பாயின்மெண்ட் வாங்கியாச்சு, அதனால்தான் இவ்வளோ அவசரம் என்றபடியே நான் வர்றேம்மா என்று தன் ஜோல்னா பையை தோளில் மாட்டிக்கொண்டு தன் மூக்கு கண்ணாடி தூக்கி விட்டு கொண்டு புறப்பட்டான் சங்கர். பேட்டி காண வேண்டிய வீட்டுக்கு சென்றவுடன் அந்த வீட்டில் இருப்பவர் சங்கரனை அன்புடன் வரவேற்று ஹாலில் அமர வைத்து உபசரித்தார்கள். சரிங்க, பேட்டியை ஆரம்பிக்கலாமா என்று அந்த புதுமண தம்பதிகளை வினவினான் சங்கர். ஓ, ஆரம்பிக்கலாமே என்றார் அவ்விருவரும். முதல் கேள்வி மேடம் உங்களுக்குத்தான். உங்களை விட சுமார் 20 வயது குறைவான மாப்பிள்ளையை மணந்து கொண்டீர்களே, இதற்கு ஏதாவது பிரத்யேக காரணம் உண்டா என்றார் சங்கர். ஆமாம், பிரத்யேக காரணம் இருக்கிறது என்றபடியே மணமகள் சுவாதி கூறலானாள். நான் ஒரு பாடகி. 20 ஆண்டுகளுக்கு முன்னரே நான் ரமேஷ் என்ற ஒரு இசைக்கலைஞனை காதலித்து திருமணம் செய்து கொண்டேன். ஆனால் ஒரு வருடத்திற்குள் எங்கள் வாழ்க்கையில் ஒரு பேரிடி விழுந்தது. ஒரு கார் விபத்தில் என் கணவர் ரமேஷ் இறந்து விட்டார். அதன் பின்னர் நான் விதவையாகவே வாழ்ந்து வந்தேன். இப்படியாக என் காலம் ஓடிக்கொண்டிருக்கையில் ஒரு நாள் 20 வயது வாலிபன் என்னை அடிக்கடி பின்தொடர்ந்து வருவதை கண்ணுட்டேன். அவரை பார்க்கும் பொழுது என் மனதுக்குள் ஏதோ ஒரு குறை, என் எண்ணத்தில் ஒரு நெருடல் ஏற்பட்டு கொண்டிருந்தது. இந்த முகத்தை எங்கேயோ பார்த்ததைப் போலவும் பழகியதைப் போலவும் ஒரு பிரம்மை எழுந்தது. உடனே அவரை அழைத்து விசாரித்தேன். அவர்தான் இவர் என்று தன் கணவர் ரத்தினத்தை காட்டினாள் சுவாதி. அந்த சமயத்தில் சங்கர் குறுக்கிட்டு, கொஞ்சம் இருங்கள், அவரிடமும் நானே விசாரிக்கிறேன் என்றபடி, என்ன மிஸ்டர் ரத்தினம், உங்கள் மனைவி கூறியதை கேட்டீர்களா? மீதியை நீங்களே சொல்லுங்கள் என்றார்.
சரிங்க என்றபடியே ரத்தினம், ஆமாங்க, கொஞ்ச நாளாகவே எனக்கு மனசே சரியில்லை. இசைத்துறையில் எனக்கு நாட்டம் அதிகம். அதனால் அவ்வப்போது இசை கச்சேரிக்கு சென்று வருவது வழக்கம். அவ்விதம் சென்று வருகையில் ஒரு நாள் மேடையில் ஒரு பெண் பாடுவதைக் கண்டேன். அந்த பெண்ணின் முகமும் அந்த பாடலின் இசை நயமும் என் மனதிற்குள் ஏதோ ஒரு இனம் புரியாத ஒரு சோகத்தை நிழலாட வைத்தது. அந்த முகம் என் மனதிற்குள் ஒரு மின்னலாக மின்னி மின்னி மறைந்தது. இதனால் எனக்கு அடிக்கடி தலைவலி வந்தது. சில சமயங்களில் மயக்கம் கூட வந்தது. இது பற்றி நான் மனவியல் மருத்துவர்களை அணுகினேன். அவர்கள் என் நடவடிக்கைகளை கூர்ந்து கவனித்தனர். அடிக்கடி என் மனதில் நிழலாடும் நினைவுகளையும் அந்த பெண்ணின் முகத்தையும் நினைவு கூர்ந்து ஒரு வடிவம் தர சொன்னார்கள். அதாவது நினைவுகளை தொகுத்தும் கூற சொன்னார்கள். அது என்னால் முழுவதுமாக சொல்லவோ வரைந்து காட்டவோ முடியவில்லை. என்றாலும் என் நடவடிக்கைகளை கூர்ந்து கவனித்து வந்தனர். இந்த சூழ்நிலையில்தான் அந்த பாடகியான என் மனைவியை நான் நேருக்கு நேர் சந்தித்தேன். அப்போதுதான் என் மனதில் அடிக்கடி நிழலாடும் அந்த முகம் என் மனைவியான சுவாதியின் முகம் ஒன்று என்று அறிந்தேன். இது பற்றி சுவாதியிடம் சொன்னபோது அவளும் ஆச்சரியப்பட்டாள். என் முகத்தை பார்க்கும்போது அவளுக்கு பழைய நினைவுகள் வருவதாக கூறினாள். இறந்துவிட்ட தன் கணவனின் முகம் நினைவுக்கு வருவதாகவும் அந்த முகம் என் முகம் போலுள்ளதும் என்று கூறினாள். உடனே நாங்கள் இருவரும் இது பற்றி மனவியல் மருத்துவர்களை அணுகிய போது பூர்வ ஜென்ம நினைவுகளை எங்கள் இருவரின் மனதிலும் நிழலாடி வந்துள்ளது என்பது உணர்த்தினார். உடனே நாங்கள் இருவரும் இது பற்றி மனவியல் மருத்துவர்களை அணுகிய போது பூர்வ ஜென்ம நினைவுகளை எங்கள் இருவரும் மனதிலும் நிழலாடி வந்துள்ளன என்பதை உணர்த்தினார். சுவாதி இறந்துவிட்ட கணவன் தான் என் வடிவில் மீண்டும் வந்து பிறந்துள்ளான் என்பதை நாங்கள் இருவரும் உணர்ந்தோம். எனவே நாங்கள் இருவரும் மீண்டும் திருமணம் செய்து கொள்வது என்று முடிவு செய்தோம். அதன்படி எங்கள் குடும்பத்தாரிடம் பேசினோம். முதலில் எங்களுக்கு எதிர்ப்பு இருந்தாலும் பின்னர் எங்களது குடும்பத்தில் உள்ள அனைவரும் ஒப்புக்கொண்டனர். இதை ஆச்சரியத்துடன் கேட்டுக்கொண்டிருந்த சங்கர், பூர்வ ஜென்ம நினைவுகள் சிலருக்கு வருவது பற்றி நான் கேள்விப்பட்டிருக்கின்றேன். ஆனால் பூர்வ ஜென்ம நினைவுகள் இந்த ஜென்மத்திலும் தொடர்ந்து உறவினை ஏற்படுத்தி உள்ளது பற்றி உங்கள் மூலமாக இன்றுதான் அறிந்தேன் என்றபடி மணமகள் சுவாதியை பார்த்து, மேடம், உங்களிடம் ஒரு சின்ன கேள்வி. இப்போது நீங்கள் மணந்து கொண்டுள்ள இந்த ரத்தினம் உங்களை பொறுத்தவரையில் இரண்டாவது கணவர் தானே என்றார். இதை கேட்ட சுவாதி சற்று கோபத்துடன், இல்லை, ரத்தினத்தை காட்டி இவர் என் முதல் கணவர்தான், வேண்டுமானால் இவர் கட்டிய தாலிதான் இரண்டாவதாகும் என்றாள் நறுக்கென்று. சங்கரின் முகத்தில் ஈயாடவில்லை. ஒருவாறாக சமாளித்துக் கொண்டு, சரிங்க, நான் போய் வருகிறேன். இவ்வளவு நேரம் எனக்கு பேட்டி கொடுத்ததற்கு ரொம்ப நன்றி. இந்த பேட்டி அடுத்த வாரம் எங்கள் பத்திரிகையில் வரும், படியுங்கள், நான் வருகிறேன், வணக்கம் என்றபடியே சங்கர் கிளம்பினான். புதுமண தம்பதிகள் இருவரும் வாசல் வரை வந்து வழி அனுப்பி வைத்தார்கள். இந்த விதமாக பேட்டியை முடித்துக் கொண்டு வீட்டிற்குள் வந்த சங்கர், வீட்டில் ஒரே கும்பல். என்னவென்று வினாவினான் சங்கர்.
சங்கரின் குரலை கேட்டவுடன் திரும்பி பார்த்த ஒருவர் திடீரென்று சங்கர் மீது பாய்ந்து, நீதான் நீதான் என்கிட்ட லட்ச ரூபாய் கணக்கான நகைகளை வாங்கி கொண்டு ஏமாற்றி விட்டு ஓடி போனவன் நீதான் என்றபடியே சங்கரை தாக்க முற்பட்டான். கூட்டத்தில் இருந்தவர்கள் அந்த நபரிடமிருந்து சங்கரை பாதுகாத்தனர். உடனே அதற்கு சங்கர், யார் இந்த நபர், ஏன் இப்படி நடந்து கொள்கிறான், நான் இவரை ஏமாற்றினேனா, எனக்கு ஒன்றும் புரியவில்லையே என்று கூற கூட்டத்திலிருந்து ஒருவர், அது ஒன்றும் இல்லைங்க, இந்த ஆளுக்கு போன ஜென்மம் ஞாபகம் வந்துருச்சு. போன ஜென்மத்திலே என்னை ஏமாற்றிய நபரை காட்டுவதற்காக எங்களை எல்லாம் உங்கள் வீட்டுக்கு அழைத்து வந்தான். இங்கு வந்ததும் உங்களை பார்த்துவிட்டு நீங்கள் தான் அந்த நபர் என்று கத்துகிறான் என்றார். ஆ, போன ஜென்ம நினைவா என்றபடியே அதிலிருந்து போனார் சங்கர். அப்படியே ஸ்தம்பித்து போய் நின்று விட்டான். இன்றைய சிறுகதை பார்த்தீங்கன்னா கடைசி கட்டத்துல அவருக்கு ஒரு சுவாரஸ்யம் நிகழ்ந்தது. இன்றைய சிறுகதை போல உங்கள் வாழ்க்கையில் யாருக்காவது நடந்திருந்தால் தாங்கள் அனைவரும் கமெண்டில் பதிவு செய்யலாம். மீண்டும் அடுத்த சிறுகதையில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.